கிழவியும் வந்தாலே தலை நடுங்கிய பப்பரம் கொட்டிய தாய் கிழவியும் வந்தாலே தாய் கிழவியும் தாய் கிழவியும் தாய் கிழவியும் கரியமாலும் கிழவியாகி கலரி தண்ணில வந்தாலே கரியமாலும் கிழவியாகி கலரி தண்ணில வந்தாலே கலரி தண்ணில கலரி தண்ணில கலரி தண்ணில சத்தமில்லா பொக்கவாய சப்பி சப்பிய சத்தமில்லா பொக்கவாய சப்பி சப்பிய நெடியமாலும் கிழவியாகி கலரி தண்ணில வந்தாலே நெடியமாலும் கிழவியாகி கலரி தண்ணில வந்தாலே கலரி தண்ணில கலரி தண்ணில கலரி தண்ணில மூணு முதுகு பொக்கவாய கொளறி கொளறி பேசிய மூணு முதுகு பொக்கவாயும் கொளறி கொளறி பேசிய காணமயில போல் கிழவி கலரி தண்ணில வந்தாலே கலரி தண்ணில கலரி தண்ணில. ஆனால் பேத்தி
ஆனால் பாட்டி இல்ல பேச்சு பின்னாடி வருது.
தாய் நீ தான் பேத்தியா? இல்ல இல்ல பாட்டினா
ஆனால் மாதவா
கேளுடா. இது என்னமோ எனக்கு ரொம்ப போச்சு. அப்படின்னா யாருடா?
ஏய், எனக்கு சந்தேகமா இருக்குது.
எப்படி?
ஆனால் பேத்தி
இதுல எப்படி கேக்குறீங்க? ஒண்ணு மாதவானது, ஒண்ணு பேத்தினது. எதை வச்சு நீ கண்டுபிடிப்ப?
எதை வை, நீயே எதையோ ஒன்று வச்சு கண்டுபிடி.
அதை புட்டிய பிடிச்சி கொடாப்புல போடு பாட்டியா.
ஏய் கிழவி கூட
ஆனால் மாதவா
இப்ப இது என்ன பண்றது? ஒரு பக்கம் மாதமானது, ஒரு பக்கம் பேத்தினது. நான் எதை வச்சு நான் கண்டுபிடிக்கிறது? இப்ப கண்டுபிடிச்சிடுறேன்.
என்னடா நேரம் குட்டி பிடிச்சி கொடாப்புல போடுன்ற தெரியலையா?
கண்டுபிடிச்சிட்டியா?
கண்டுபிடிச்சிட்டேன், அவரே தான்
என்னது? டேய், மெதுவா சொல்லு. நான் யாரு?
ஆனால் மாதவா, தெரிஞ்சு போச்சா?
சுவாமி. எனக்கு தெரிஞ்சு போச்சு.
யாருக்கிட்டையும் சொல்லாத.
மெதுவா மெதுவா.
எப்பயுமே வாயில பிய வந்தது, பொய் வந்தது இல்ல
டாய் பொய்யிடா பிய்யா.
மாதவா, இதோ இப்பொழுது சபையை நாடி வந்தோமே, நாம் யார் என்று விளக்கமாக சொல்ல வேண்டும்.
சுவாமி. அது விளக்கமா சொல்ல வேண்டும் சுவாமி. ஆமாம்.
நானும் வைகுண்டத்தை வாசம் செய்து வரக்கூடிய பரவாசுதேவன் அல்லவா?
ஆமாம் ஆமாம்.
அதுவும் தவிரவும் எனக்கு இருக்கக்கூடிய நிலைகள் 5.
அது தவிரவும் ஐந்து.
வைகுண்டத்திலே பரம்பொருளாகவும்,
ஆமா
திருப்பார்கடலிலே சேச சயனியாகவும், சவித்ரி மண்டலம் என்று சொல்லக்கூடிய சூரிய மண்டலத்திலே நான் மத்தியவர்த்தியாகவும், அர்ச்சாவதாரமாக அனைத்து கோயில்களிலும் அர்ச்சையாகவும், ஒவ்வொருவருடைய உள்ளத்திலே மகாவிஷ்ணுவாகவும் 5 நிலைகளிலே இருக்கக்கூடிய நானே பரம்பொருள் என்று தெரிந்து கொண்டாயா?
பாண்டவங்க. ஆமாம். ஆமா. ஆமாம். தெரிந்தேன் சுவாமி.
அதுவும் தவிரவும் நானோ எண்ணற்ற அவதாரங்களை எடுத்திருக்கிறேன் இல்லையா?
அதை தவிரவும் ஆமாம் ஆமா.
மீனோடு ஆமை கேளல், ஹரிக்குரலாய், பின்னணி ராமனாய், தானாய் முன்னணி ராமனாய், தாமோதரனாய், கல்கியும் ஆனேன் என்று சொன்னால் மீனோடு மச்ச அவதாரம், ஆமை கூர்ம அவதாரம், கேளல் என்றால் பன்றி வராக அவதாரம், ஹரி என்று சொன்னால் என்ன அவதாரம்?
ஆமாம். சொன்னால் ஆமாம். ஆமாம். பன்றி. ம். ஆ
சிங்க அவதாரம், நரசிங்க அவதாரம்.
ஆ ஆ ஆ ஆமாம் ஆமா.
குரல் என்று சொன்னால் குள்ளமான வாமன அவதாரம் இல்லையா? ஹரி குரலாய்.
ஆ ஆ ஆமாம்.
முன்னமி ராமன் என்று சொன்னால் பரசுராமன், தானா என்று சொன்னது ஸ்ரீராமன், பின்னமி ராமன் என்று சொன்னது பலராமன் இல்லையா?
சொன்னதை. ஆமாம். சொன்னதை. ஆமாம் ஆமாம்.
தாமோதரன் என்று சொன்னால் கிருஷ்ண அவதாரம், தாமோதரனாய் கல்கியும் ஆனேன்.
சொன்னால் கிருஷ்ண அவதாரம். ஆ ஆமாம்.
இப்படி தசாவதார மூர்த்தியாக இருக்கக்கூடிய நான் இன்றைக்கு எந்த அவதாரம் எடுத்து வந்திருக்கிறேன்?
ஆ ஆ
டேய் யாரவன் ஏன் இந்த கோலம் கேள்றான்?
என்ன அவதாரம்? கிழவி அவதாரம். ஆ எதுக்காக சாமி இந்த கோலம்?
எதற்காக என்று சொன்னால், அந்த சிவனந்தாபுரி பட்டணத்திலே திசை நடுங்கக்கூடிய ஒரு மகாவீரன் சிவாம்சம் பொருந்திய 32 சிவப்பொருள்களையும் வைத்துக் கொண்டு ஆட்சி செய்து கொண்டு வருகிறான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாம்.
பெண்வாடை என்பதே இதுவரைக்கும் அவனுக்கு தெரியாது.
அவனுக்கு கிடையவே கிடையாது.
அவன் சிவபெருமானிடத்திலே மிகுந்த பக்தி சிரத்தையோடு அவனுடைய தந்தையார் வழங்கிய அந்த சிவனுடைய 32 ஆயுதங்களையும் வைத்து பூஜித்துக் கொண்டு வருகிறான் கொழுமுகத்திலே.
ஆ ஆ ஆ ஆமாம்.
என்னுடைய தங்கையாகிய ஏகசேனிக்கு பட்டம் கட்டுவதற்காக எங்களுக்கு கொந்தம், கொடிசீலை, வீரசாட்டை, வீரமல்லாரி, கொடி, மணி அத்தனையும் எங்களுக்கு தேவைப்படுகிறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அடுத்து இருக்க வேண்டும்.
அந்த பண்டார பெட்டியை வைத்துதான் அவளுடைய தலைமுடியை முடிக்க வேண்டும்.
ஆ ஆமாம்.
அதனாலே நான் ஒரு தாய் கிழவியாகவும், என்னுடைய மைத்துனனாகிய ஒரு அர்ஜுனன் ஒரு 16 வயது பருவ மங்கையாகிய விஜயம்பாள் என்ற கோலத்திலும் வரப்போகிறார்.
ஆ ஆ ஆ ஆ பெண்ணு. ஆ ஆ ஆ
அவனை மயக்கி அவனிடத்திலே இருக்கக்கூடிய சகல விதமான ஆயுதங்களையும் பறிக்க வேண்டும் என்பதற்காக தாய்க்கிழவி தேசத்திலே
ஆ சாமி அதை மூடு சாமி.
டாய்
வந்திருக்கிறேன். கிழவிதான் எப்படி இருந்தா என்ன,
யாரா?
இல்ல அதை பார்த்தா எனக்கு ஒரு மாதிரி ஆகுது.
உன்னை என் புள்ளைய பார்த்தா
அதானே டேய்,
என் பொண்ணு வந்தா என்ன சொல்லுவ?
ஆ
ஆனால் பேத்தி
வயசானது எப்படி கேட்டா கிளைய பார்த்தா மாதிரி இருக்குது அவனுக்கு.
ஆ
வந்து வெகு நேரம் ஆனபடியினால் அடி ஆறடி அருகிருக்கும் அருமை என் பேத்தி வாடி, ஆறடி அருகிருக்கும் அருமை என் பேத்தி வாடி, நீ கூறடி விஜயம்பாளை நான் குணமுடன் அழைத்தேன் என்று, கூறடி விஜயம்பாளை குணமுடன் அழைத்தேன் என்று.
ஆ ஆ புத்தி
சீரதா நீதான் சென்று சிறப்பான மகளை தேடி, சீரதா நீதான் சென்று சிறப்பான மகளை தேடி நேராக கொழு முன்பாக நிமிஷத்தில் கொண்டு வாடி.
ஒரே நிமிஷத்துல கொண்டு வர பாட்டி.
ஆனால் பேத்தி, என்னுடைய மகளாகிய விஜயம்பாளை நான் அழைத்ததாக சென்று ஒரு நிமிட பொழுதிலே இந்த கொழு முன்பாக கொண்டு வருவாயா?
ஆனால் அம்மா, ஆ ஆ ஆ ஆகட்டம்மா, கொண்டு வருகிறேன்.
போய் கொண்டு வா.
ஆமா ஆமா, அவன் ரெடியாக்கலாம்.
அம்மா வெங்கப்பா,
என்னது?
ஜம்பா ஜம்பா அம்மா ரம்பா,
ஓடாது தமிழ். ஏ நஞ்சம்மா, ஏடா விஜயம்மான நஞ்சம்மா.
ஆ
ஆ பேட்டி,
எக்கம்மா.
ஆ வாமா.
போய் கொண்டு மூளை குதிரை.